ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து தாத்தா வந்து அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்தாரு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவே சூப்பராக நம்ம ஹீரோ மார்னிங் வந்த உடனே ஹீரோவோட சேர்ந்து ஒரு பிக் எடுத்து போஸ்ட் பண்ணிட்டாங்க. ஹீரோ மட்டும் கிடையாது, கிருஷ்ணாவும் அங்கே தான் இருக்கார். என்னடா இது, இந்த ட்ராக் இன்னும் இழுத்துட்டு தான் இருக்கீங்களா, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடையாதா அப்படிங்கிற மாதிரி. எங்களுக்கு வந்து நெகட்டிவ் வேண்டான்னு நாங்கள் சொல்லவே இல்லை, நெகட்டிவ் வரட்டும், ஆனால் 1 or 2 weeks மேலே அதை இழுக்காதீங்க, ரொம்ப இழுத்து இழுத்து ரசிகர்களே சலிக்கிற அளவுக்கு கொண்டு போயிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் மட்டும்தான். மற்றபடிக்கு சீரியல் வந்து எப்பப்போ என்னென்ன கொண்டு வரணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து கொடுக்குறீங்க. லாஸ்ட்டாக ரசிகர்கள்லாம் ஒரு ஃபீலும் வச்சுருந்தாங்க. என்னென்னா, காவேரி காலில் மெட்டியை பார்த்த உடனே இது மெட்டி போடுற சீக்வன்ஸாவது வச்சுருக்கலாமே, எங்களுக்கு அந்த சீக்வன்ஸ் எல்லாம் வைக்கவே இல்லையே, ரொம்ப எதிர்பார்த்தோம் அப்படின்ட்டு. கொலுசு வாங்கி கொடுத்ததை கூட விஜயை மாட்ட விட்டுருக்கலாம், அதுவும் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஆசைகள்ல நல்லா இருக்கும்ல, அதெல்லாம் சீக்வன்ஸாக வச்சுருந்தா. எஸ், அவங்க பர்த்டேக்கு வந்து கொலுசு வாங்கி கொடுப்பாரு, அதை காலில் மாட்டி விடுற மாதிரி வச்சுருந்துருக்கலாம். அதே மாதிரி மெட்டி, நீ மெட்டியே போடலை காவேரி, அதனால தான் நான் உனக்கு வாங்கிட்டு வந்தேன், நீ போட்டுட்டு நடக்கணும் பார்க்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லி விஜய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தா அது நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் ஃபைனலாக காவேரியோட காலில் மெட்டி பார்த்தோம் நேற்று. இன்னொன்று, கிருஷ்ணா இன்னமும் இந்த வீட்டில் தான் இருக்கார். இப்போ வந்த போலீஸும் வந்து எதை எதை விசாரிக்கிறாரு இல்லைன்னு என்ன நினச்சிட்டு அவர் போனார்னே தெரியலை. விஜயோட வீட்டில் இருக்க என்ன உரிமை இருக்குது, நீங்கள் வெளியிலேருந்து இதுக்காக ஃபைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இங்கே ஸ்டோரி வேறு மாதிரி போகுது. இன்றைக்கி விஜயோட வீட்டில் காவேரி, விஜய், கிருஷ்ணா ஃபேமிலிக்கு எல்லாருக்கும், அப்போது கிருஷ்ணா ஃபேமிலியே இங்கே இருக்காங்க அப்படின்னா காவேரியோட ஃபேமிலியும் இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பாவம் காவேரி 2 நாள் அங்கே இருந்ததுக்கே அவ்வளோ பேச்சு வாங்கினாங்க பாட்டிக்கிட்டேயும் சித்திக்கிட்டேயும். இப்போது பெர்மனெண்ட்டாக அங்கேயே dera போடுற மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதோ, என்னெல்லாம் ஃபேஸ் பண்ண போகிறாங்களோ தெரியல.